நம்ம ஊரில் எப்படி SETC, TNSTCயோ அதே மாதிரி கேரளாவுடைய அடையாளம் தான் KSRTC. இப்போ இந்த அரசு போக்குவரத்து கழகத்துடைய விளம்பர தூதரா நம்ம லாலேட்டன் மோகன்லால் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த அறிவிப்புல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த விளம்பரங்கள்ல நடிக்க மோகன்லால் ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்க போறது இல்லையா. பெரிய நடிகர்கள் எல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு கோடிக்கணக்கில் கேட்குற இந்த காலத்துல தம் மாநிலத்துக்காக முழுக்க முழுக்க இலவசமா செஞ்சு தரேன்னு அவர் சொன்னது இப்போ இந்தியாவையே ஆச்சரியப்பட வச்சிருக்குது. இனிமே டிவியில் வர விளம்பரம், சோஷியல் மீடியா, பஸ் ஸ்டாண்டுன்னு எல்லா இடத்துலையும் மோகன்லால் தான் KSRTCக்காக பேசுவார். அரசு பேருந்துகளை பயன்படுத்துறதுனால வர நன்மைகள், பஸ்களோட பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இளைஞர்கள் மத்தியில் அரசு பஸ் மேலே ஒரு நல்ல மதிப்பு கொண்டு வர்றது தான் இதோடைய மெயின் நோக்கம். கேரள அரசு இப்போ மொத்தம் 4952 பேருந்துகளை இயக்கிட்டு வராங்க. கேரளாவுக்குள்ள மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு, கர்நாடகான்னு அண்டை மாநிலங்களுக்கும் நம்ம கேரளா பஸ்கள் தான் லட்சக்கணக்கான மக்களை ஏற்றிட்டு போகுது. எரிபொருள் விலை உயர்வு, மெயின்டெனன்ஸ் செலவுன்னு கஷ்டத்தில் இருக்கிற இந்த நேரத்தில் மோகன்லால் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டாருடைய முகம் KSRTCக்கு பெரிய பலமா அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே பேரிடர் காலங்களில் உதவி பண்ணுறதுல மோகன்லால் சார் முன்னாடி இருப்பார். இப்போ அரசு நிறுவனத்துக்காக சம்பளமே இல்லாமல் உழைக்க முன்வந்தது மூலமாக அவர் கேரளாவுடைய உண்மையான மகன்தான்னு ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க.